ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று தீபாவளியில் இதை பார்த்ததும் கேட்டு விடு தங்கமே. உனக்கென்று ஒரு இன்ப அதிர்ச்சி ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. இந்த உலகம் இன்னும் உன்னை போல் மாறவில்லையே என்று நீ அடிக்கடி நினைத்து கொண்டு இருக்கின்றாய். எத்தனை கவலை கஷ்டங்களை நீ தைரியமாக சந்தித்து அனைத்திலும் வெற்றி பெற்று, வெற்றி கிடைக்காவிடில் இதில் விருப்பம் இல்லை என்று ஒதுக்கி தள்ளி, அப்பா நீ நடந்து வந்த பாதைகளை நான் திரும்பி பார்க்கின்றேன் தங்கமே. உன் அப்பன் முருகனிற்கு பெருமையாகவும் பெருமிதமாகவும் அப்பாவிற்கு இருக்கின்றது. மலிப்பான நாட்களும் நிமிடங்களும் கடந்து போன பிறகு இதற்காகவா இவ்வளவு நாள் கஷ்டமும் கவலையும் பட்டோம் என்று நினைத்து ஒவ்வொருவரும் வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள். நீ கூட ஒளிந்து போன துன்பம் என இத்தகைய நேரத்தில் நினைத்து பார்க்கின்றாய் தங்கமே. இதற்காக எனக்கு இவ்வளவு கஷ்டம் தந்தீர்கள் என்று நீ என்னிடம் அடிக்கடி கேட்பாய். நான் உனக்கு கஷ்டங்களை என்றும் தந்திட கிடையாது தங்கமே. அனுபவங்களை தரவத்தான் நான் நினைக்கின்றேன். உன்னால் முடியாத போது நான் கை நீட்டி இழுத்து செல்கின்றேன். எதுவெல்லாம் உனக்கு நடக்கின்றதோ அவையெல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. அவையெல்லாம் விதி என்ற வசத்தால் நடைபெறுவது தங்கமே. தோல்வி வருவது போல நிலை வந்தாலும் என்னுடைய அருள் நீ செய்கின்ற புண்ணியம் ஆகியவற்றால் தவிர்த்துவிட முடியும். இதைத்தான் விதியை மாற்றுவது என்பார்கள். விதியை மாற்றும் இயல்பு என்னுடைய அருளால் இயற்கையாகவே உனக்கு அளிக்கப்பட்டது. நீ அனைத்தும் முடிந்துவிட்டது என்று நினைக்கின்ற சமயத்தில் கூட என்னுடைய அருள் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். இந்த மகிழ்ச்சியின் படிகளில் நீ தடம் பதித்து விட்டாய். உனது கரங்களை நான் பிடித்து உள்ளேன். தைரியமாக இரு. நீ எதிர்பார்த்த இன்ப அதிர்ச்சி ஒன்று இந்த நன்னாளில் வரப்போகின்றது. நீ யாரை நேசிக்கின்றாயோ அவரே இன்று உன்னை அழைத்து செல்லவும் போகின்றார். நீ என்னை அழைத்தால் நிச்சயம் நான் உன் கண் எதிரே தோன்றுவேன் தங்கமே.
கோடி புண்ணியம் படைத்தவர்கள் மட்டுமே நிச்சயம் என்னை பார்க்க முடியும். அப்படி இன்று நீ பார்த்துவிட்டால் உன்னுடைய விருப்பங்கள், ஆசைகள், கனவுகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.